கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அந்த மாப்பிள்ளையும் அவங்க அண்ணியும் வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது, சரி விடு, இந்த சொத்தை மொத்தமும் எப்படி அடைய போகிறோம்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தேன்னா எப்படி நம்ம வாழ்கிறது, சும்மா கெத்தாக காலரை தூக்கிட்டு வா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கார்த்திக் வந்து வாங்கன்னு வரவேற்று உள்ளே உட்கார சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. தங்கச்சிங்க எல்லாரும் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. கார்த்தி என்ன யார் என்னன்னு தெரியலையா அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தான் ரேவதிக்கு மாப்பிள்ளையாக வந்திருக்காங்க, ஃபோட்டோவில் கூட பார்த்தீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆமாம் ஆமாம் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டீஸ்வரி கரெக்டாக வராங்க. வந்ததுக்கப்புறமா என் மாப்பிள்ளை வந்து என் பொண்ணுக்கு வந்து அடக்க ஒடுக்கமாக வந்து நல்லா தான் இருக்கார், காலர் பட்டன் கூட போட்டுட்டு அமைதியாக இருக்காங்க, இந்த பவ்யம் இருந்தாலே போதும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு, இல்லை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக போச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் கிளம்புங்க, நான் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு புடவெல்லாம் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு ஆக வேண்டிய வேலையை நல்ல தேதியை முகூர்த்தத்தை வந்து குறிச்சிட்டு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் கார்த்திக் மட்டும் வந்து அப்படியே மீசையை முறுக்கிட்டு ஒரு செகண்ட் வந்து இந்த மாதிரி வந்து ரேவதி வந்து பார்த்துருக்க மாப்பிள்ளை மேலே எனக்கு கொஞ்சம் லைட்டாக சந்தேகமாக தான் இருக்குது, எதுக்கும் தனியாக முதல்ல நம்ம விசாரித்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சரி டைம் ஆகிடுச்சு வாங்க போகலாம் அப்படின்னு கார்த்திக் வந்து கூப்பிட்டோன்னே சாமுண்டேஸ்வரி எல்லா பொண்ணுங்களும் வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி காரில் கிளம்பி வந்தோன்னே வந்து ஒரு புடவை கடைக்கு முதல்ல அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே வந்து இங்கே புடவை வந்து பார்க்குறாங்க. ரேவதி வந்து முதல்ல ஒவ்வொரு புடவையாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்த பக்கம் இது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புடவை வந்து ரேவதி செலக்ட் பண்ணி கார்த்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நல்லா இருக்கா இந்த புடவை அப்படின்னு கேட்டோன்னே அந்த அளவுக்குலாம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே இன்னொரு புடவையை எடுத்து காமிக்கிறாங்க. இது ஓகேவா அப்படின்னோடனே நல்லா இருக்குது, ஆனால் அந்த நிச்சயதார்த்த புடவை அளவுக்கு உனக்கு வந்து அழகாக இல்லை அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொன்னோன்னே அப்போ வேணா நீயே ஒன்று எடுத்து கொடு அப்படின்னு சொன்னோன்னே சரி எடுத்து கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மயில் வாகனம் என்ன இது, இவன் என்னமோ மாப்பிள்ளை மாதிரி வந்து ரேவதிக்கு வந்து புடவை வந்து செலக்ட் பண்ணிகிட்டு இருக்கான், ஆனால் இது யாராவது பார்க்குறாங்களா, இப்போ எல்லா பொண்ணுங்களும் வந்து ஆளாளுக்கு அவங்களுக்கு என்ன புடவை வேணுமோ அப்படின்னு மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, இவனும் மாப்பிள்ளைக்கு வந்தால் தான் மாப்பிள்ளையாக மாறினா நல்லா தான் இருக்கும், சாமுண்டேஸ்வரியை வந்து அத்தைக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு சரியாக தான் இருக்கும், நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் மனசில் நினச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஒரு புடவை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து கொடுத்தோன்னே ரேவதி வச்சு காட்டுறாங்க. ஆ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பொண்ணுங்களும் சரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சரி போய் நல்லா இருக்குன்னா வெறும் பார்த்தா மட்டும் போருமா, புடவை கட்டிட்டு வா அப்போ தான் வந்து தெரியும் அப்படின்னு சொன்னோம். சரின்ட்டு போய் வந்து புடவை எடுத்துகிட்டு கட்டிட்டு வராங்க ரேவதி. ரேவதியை பார்த்தோன்னா முத முறையாக வந்து கார்த்திக் வந்து அப்படியே வந்து காற்றுல வந்து ஃபேன் காற்றுல வந்து தலையை அப்படியே கோதிக்கிட்டு வந்து கார்த்திக் வந்து முத முறையாக ரேவதியை பார்த்து வந்து ரொமான்டிக்காக வந்து தனக்குள்ளே காதல் வர மாதிரி ஒரு செகண்ட் வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
ஒரு செகண்ட் வந்து மனசில் வந்து அப்படியே தீபாவை நினைக்கிற மாதிரியே வந்து நினச்சி பார்க்குறாங்க. டக்குன்னு பார்த்தா ரேவதி நல்லா இருக்கேனா அப்படின்னு கேட்டோன்னா, ரேவதி அட்டகாசமாக அழகாக இருக்க, இது வரைக்கும் நீ வந்து புடவை கட்டினதுலேயே வந்து இதுதான் வந்து சூப்பராக இருக்குது, உனக்கு ஏற்றதை நல்ல சாய்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க கார்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.